நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தெரியல, நாங்க இந்த நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்த்தா இந்த இலங்கை நாட்டுல நிறைய கொலைகளும் கொள்ளைகளும் பொது இடத்திலேயே இந்த கடத்துற சம்பவங்கள், அடிச்சு கொல்றது, ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. இதுக்கெல்லாம் அதிகமான காரணங்கள் இந்த போதை பொருள் அப்படின்றதுதான் முக்கியமான ஒரு காரணம் இந்த இலங்கை நாட்டையே ஆட்டி படைக்குது. அப்ப நான் கேட்கறது என்னண்டா, இந்த துப்பாக்கி வச்சிருக்கக்கூடிய காவல்துறை இவங்கெல்லாம் எங்கெங்க திரும்பினாலும் எல்லா இடமும் இருக்கிறாங்க, எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிறாங்க, எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க. எத்தனை போலீஸ் ஸ்டேஷன், இவங்களாலேயே இதை கட்டுப்படுத்த முடியலண்டா, இவங்களே வந்து இதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியலண்டா, என்னன்னு இந்த சமுதாயம் வந்து கட்டியெழுப்ப முடியும்? என்னண்டு ஒவ்வொரு வீட்லையும் போதைப் பொருள் பாவிக்காத ஒரு நபர் இருக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறி. அந்த அளவுக்கு இந்த போதைப் பொருள் தலைவிரிச்சு ஆடுது. இன்றைக்கு மட்டக்களப்புல கல்லடி பாலம் ஒன்று இருக்கு, ஒரு பிரசித்தி பெற்ற பாலம். அந்த பாலம், அந்த பாலத்தை கடந்து போகும்போது ஒரு கிறிஸ்தவ ஆலயம் ஒன்று இருக்கு. அந்த ஆலயத்துக்கு அருகில் ஒரு அண்ணா ஒருத்தர் இறந்து கிடக்குது. பாருங்க, ஒரு பொது இடத்துல ஒரு ஆள் இறந்து கிடக்குது. என்ன நடந்தது, ஏது நடந்தது, எதுவும் தெரியா. சரி, இது என்ன பிரச்சனை? உண்மையாகவே இது வந்து யாரும் அடிச்சு கொன்னுட்டாங்களா, கொலை செய்யப்பட்டு இருக்காங்களா, இல்லாட்டி இவர் ஏதாவது தவறான முடிவு எடுத்துட்டாரா, என்னதான் என்று தேடி பார்க்க போகும்போது இவர் அந்த இடத்துல இருந்து இன்னும் ஒரு குறிப்பிட்ட தூரம் போகணும், கிரான் குளம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய 63 வயசு இருக்கக்கூடிய ஒரு அண்ணா ஒருத்தர். அவர் என்ன செஞ்சிருக்காருண்டா, 3 நாளைக்கு முதல் ஆரையம்பதி வைத்தியசாலைக்கு, அதாவது இன்னும் ஒரு குறிப்பிட்ட தூரம் போகக்குள்ள ஒரு வைத்தியசாலை இருக்கு, அந்த வைத்தியசாலைக்கு போயிட்டு வாரேன் என்று சொல்லிட்டு வீட்டை சொல்லிட்டு போயிருக்கே. ஆனா அவர் 2-3 நாளா ஆள் என்ன நடந்தது, ஆள் எங்க இருக்கிறார், எதுவுமே தெரியா. அப்ப என்ன செஞ்சிருக்காங்கடா குடும்பம், காத்தான்குடி போலீஸ் நிலையத்துல இப்படி காணாம போயிட்டே, என்ன நடந்தது ஏது நடந்தது எதுவுமே தெரியாது. அப்ப போலீஸ்ல ஒரு முறைப்பாடு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனா காவல்துறை கண்டுபிடிச்சோன்னு சொல்ல இல்லை. இன்றைக்கு மக்கள் எல்லாம் போற வாரவங்கள் எல்லாம் அந்த பிரதான வீதியில மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு பக்கத்துல நிறைய பேர் கூடி நிக்கிறாங்க. என்ன ஏது என்ன பிரச்சனைன்னு பார்த்தா அந்த காணாம போன அண்ணா தான் அதுல அப்படியே உள்ளாடைகள் மட்டும் தெரியக்கூடிய வகையில வந்து கீழே உடுப்பு எதுவும் இல்லை, அதே மாதிரிக்கு மேலே மட்டும் கொஞ்சம் உடுப்பு போட்டிருக்கார், அப்படியே இறந்து போன மாதிரிக்கு அப்படியே கிடக்குது. யோசிச்சு பாருங்க. அதே போல இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்துல ஒரு இளைஞன் ஒருத்தனை அடிச்சே கொன்னுட்டாங்களாம். இப்படி ஒரு செய்தியையும் பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் எங்க போய் சொல்றது? என்ன நடக்குது நாட்டுல? அப்ப என்னண்டு இப்ப எங்களுக்கு தான் இப்படி தோணுதா, இல்லாட்டி பாக்குற இந்த நாட்டுல இருக்கிற எல்லாருக்கும் இது போல தோணுதான்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் பயங்கரமா இருக்குண்ணே. உண்மையாகவே தற்போதைய அரசாங்கம் நிறைய விஷயங்கள்ல மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க, நிறைய ஊழலை வந்து குறைக்கிறாங்க. இதெல்லாம் நிறைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அது எந்த பெரிய அதிகாரியா இருந்தாலும் சரி, சாதாரண ஆட்களா இருந்தாலும் சரி, நடவடிக்கைகள் நீதியாக நடந்து கொள்றது போல பார்க்கும்போது தெரியுது. ஆனா பிரச்சனைகள் அதிகமா இருக்கே. ஒரு ஒருத்தர் செத்து போறாங்க, அடிச்சு கொல்றாங்க, வெட்டுறாங்க. அன்றைக்கு பார்த்தா மன்னார்ல வந்து பப்ளிக்ல பொதுவெளியில பயப்படாம ஒரு பயமே இல்லாம வாளை காட்டி எல்லாம் கடத்துறாங்க. அப்ப என்ன இது நடக்குது? அப்ப காவல்துறை எல்லாம் இதுல கொஞ்சம் கடுமையா இருக்கணும் இல்லோ? என்னண்டு மக்கள் வந்து அப்ப வெளியில பொதுவெளிக்கு போறது?
மக்களை என்னுடைய வீடியோக்கு கீழே கருத்துக்கள் போடுறாங்க. வைத்தியசாலை, நீதிமன்றம், பஸ் ஸ்டாண்ட், பொது வெளிகள், இது போல இடங்களுக்கெல்லாம் மக்களுக்கு போறதுக்கு பயமா இருக்காம். ஏன்னா அந்த அளவுக்கு, அதாவது வைத்தியசாலைன்றது ஒரு ட்ரீட்மெண்ட், உடம்புக்கு வந்து வருத்தம்னா ட்ரீட்மெண்ட் எடுக்க போற இடம். நீதிமன்றம்ன்றது ஒரு நீதியை பெற்றுக்கொள்றதுக்காக போற இடம். அங்கேயே போறதுக்கு மக்களுக்கு பயமுண்டா? என்ன நடக்குது நாட்டுல? உண்மையாகவே நாங்க பார்க்கும்போது நிறைய சின்ன சின்ன ஆக்கள், பெரிய ஆக்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, இப்ப பெண்களையும் பார்க்கிறோம். இந்த போதைப் பொருள் என்ற ஒரு தவறான ஒரு உலகத்துக்குள்ள போறாங்க. அந்த உலகத்துக்குள்ள போகக்குள்ள நிறைய தற்கொலைகள் நடக்கிறத பார்க்கிறோம், தவறான சம்பவங்கள் நடக்கிறத பார்க்கிறோம். இதெல்லாம் எப்படி நடக்குது? காவல்துறைன்றது வந்து ஒரு மாவட்டத்துக்கு, ஒரு பிரதேசத்துக்கு வந்து அந்த நிலையங்கள் இருக்கும்போது அவங்க அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும் இல்லோ. தவறுகள் நடந்து அதை வந்து உடனடியாக வந்து கைது செய்யறது மட்டுமில்ல, மறுபடியும் அந்த தவறு நடக்காம இருக்கிற அளவுக்கு நடவடிக்கைகள் எடுக்கணும் இல்லோ. அப்ப என்னண்டு இளம் சமுதாயத்தை கட்டியெழுப்ப முடியும்? இது போல போனா இந்த இலங்கைன்ற நாடு ஒரு அழகான தீவுன்னு சொல்றதா, இல்லாட்டி ஒரு மோசமான சுடுகாடு போல இருக்கும்னு சொல்றதா? எதிர்காலத்தை யோசிச்சா பயமா இருக்கு. பாடசாலைகளுக்கு போறதுகளுக்கெல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து ஒரு இவ்வளவு பாதுகாப்பு இல்லைன்னா என்னன்றதை கதைக்கிறது? உண்மையா எங்களுக்கே சில நேரத்துல இந்த சில விஷயங்களை பார்க்கும்போது, நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது, நாங்க ஒரு செய்தியை நீதியாகவும் உண்மையாகவும் மக்களுக்கு கதைக்கிறதுக்கு எங்களுக்கே பயமா இருக்கனே. கொஞ்சம் ஏன் பாதுகாப்பு சுதந்திரங்கள் வந்து உறுதிப்படுத்தப்படலையோ? அரசாங்கம் உண்மையாகவே வந்து ஒரு பெரிய அளவுக்கு கதைக்கிறது போல செயல்பாட்டுல ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கனே. இன்றைக்கு பிரதமர் ஹரணிய காட்சி யாழ்ப்பாணத்துல பிரபல்யமான பெரிய உலக பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தன் சுவாமி ஆலயத்துக்கு போயிருந்தாங்க. கோவிலுக்கு பார்க்க சந்தோஷமா இருக்கு. அந்த காவல்துறை, அந்த இராணுவம் எல்லாம் சப்பாத்து இல்லாம வெறுங்காலோட அந்த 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 மதிச்சு அதை செய்யறாங்க. சந்தோஷமா இருக்கு, உண்மையா சந்தோஷமா இருக்கு. ஆனா அவங்களுக்கு அந்த இடத்துக்கு போறதுக்கு பயங்கரமான பலத்த பாதுகாப்பு இருந்தது. அதை பார்க்கும்போது தெரியுது. அதே பாதுகாப்பு அவங்களுக்கு எல்லாம் இருக்குதுண்டா, அதே பாதுகாப்பு மக்களுக்கு கொடுக்கணும்னு நான் கேட்க வரல. ஒவ்வொருத்தருக்கும் 50 100 போலீஸ் ஆமியை விடுங்கன்னு சொல்லல. ஆனா மக்கள பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் தானே. இன்றைக்கு பாருங்க, ரோட்ல வீதியில செத்து கிடக்குறாங்க, ஏன் இறந்து போனாங்க என்னன்னு தெரிய மாட்டேங்குதுண்டா. என்ன நடக்குது நாட்டுல? பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யறீங்க? முக்கியமான அரசாங்கத்துல இருக்கக்கூடிய தரப்பினர் என்ன பண்றீங்க? இதை செய்தியாக எந்த நாளும் கதைக்கிறது இல்லை. இது முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லோ. எல்லா நாட்டிலையுமே தவறுகள் நடக்கும், சில சம்பவங்கள் நடக்கும், போதைப் பொருள் இருக்கும், இதெல்லாம் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா தலைவிரிச்சு ஆடுற அளவுக்கு போனா அந்த நாடு எப்படி வந்து முன்னேறும்? ரொம்ப மோசமா இருக்கு. அது மட்டும் நமக்கு தெரியுது.